ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது shandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா India versus England test 4th test மேட்சுக்கான டே 2க்கான ஒரு ரிவ்யூ தான் நம்ம வந்து நீங்கள் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டு டே 2 வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு பெரிய இப்போ இடி மேலே இடி இறக்கிட்டாங்க. யாரும் பார்த்தீங்கன்னா க்ரோலி அண்டு டக்கெட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியா தலையில் ஒரு இடி இறக்கிட்டாங்க. இந்தியா இப்போது சிக்கலான ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ஃபுல்லாக வந்து டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி இந்தியா வந்து பார்த்திங்கன்னா டே 2 வந்து எப்படி ஆரம்பித்தாங்க, ப்ளஸ் ஃபஸ்ட் நாளில் 264 ரன்னோட வந்து முடித்தாங்க. ப்ளஸ் 264 ரன்னோட ரெண்டாவது நாள் ஆரம்பமே பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு பின்னடைவுங்க. ரவீந்திர ஜடேஜா சோப்ரா ஆர்ச்சரோட ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா தனது விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணிட்டு போனார். ப்ளஸ் அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்த வாஷிங்டன் சுந்தரும் சில சர்துல் தாகூரும் சில அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு அமைச்சாங்க. எஸ்பெஷலி சர்துல் தாகூர் வேறு லெவல், அவருக்கு ஒரு சல்யூட்டை போடணும். அருமையான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருங்க. அந்த ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இந்தியாவுக்கு நல்ல ஒரு பெட்டரான ஸ்கோரை கொண்டுட்டு போகிற அளவுக்கு உதவி பண்ணுச்சு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பக்கபலமாக இருந்த வாஷிங்டன் சுந்தரும் பார்த்தீங்கன்னா அவரும் அப்படியே 20+ ரன்ஸ் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சர்துல் தாகூரோட விக்கெட்டை வந்து தூக்குனாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ரிஷப் பண்ட் வேறு வரமாட்டார், ஏன்னா இன்ஜுரி ஆயிடுச்சு இல்லை, ஒரு 2 மாதம் அவருக்கு ரெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் ரெக்கவர் ஆகிறார், இனிமேல் அவர் வரமாட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது உள்ளே என்ட்ரி கொடுத்துட்டாருங்க. ரிஷப் பண்ட் திடீர்னு என்ட்ரி கொடுத்துட்டாரு. அந்த கால் அந்த அவ்வளோ பெரிய பெயின், ரொம்ப ரொம்ப சிவியர் இன்ஜுரின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் அந்த பெயினெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறந்துட்டு ப்ளஸ் நான் என் கண்ட்ரிக்காக ப்ளே பண்ணுவேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டாருங்க. ப்ளஸ் வந்து அந்த டைமில் கிரவுண்டே பயங்கரமாக அப்ளாஸ் பண்ண ஆரம்பிச்சது. சும்மா வேறு லெவலாக இருந்தது அந்த மூமெண்ட்டு. வந்தது மட்டும் இல்லாமல் டக்கு டக்குன்னு ஒரு 10-15 அடித்து ப்ளஸ் அருமையான ஒரு ஆஃப் செஞ்சுரியும் வந்து பதிவு பண்ணார். ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு சல்யூட்டையும் போட்டுருங்க. ப்ளஸ் வாஷிங்டன் சுந்தர் அவரோட விக்கெட்டை இழக்க ரிஷப் பண்டையும் பார்த்தீங்கன்னா அவரோட வீக்னஸ் என்ன கண்டுபிடினா அவருக்கு காலில் இன்ஜுரி ஆயிருக்கு. ப்ளஸ் அவர் காலிலே பால் போட்டோம்னா ஈஸியாக தனது விக்கெட்டை விட்டுருவார்னு சோப்ரா ஆர்ச்சர் பிளான் பண்ணி தொக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டை தூக்குனாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் டெய்லண்டர் தானே, ஒன்றும் பண்ண முடியல. ஓவராலாக இந்தியா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 358 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஓகே, 358 ரன்னுங்கிறது இந்திய வெனியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்கோருங்க, நல்ல சூப்பரான ஸ்கோரு. இந்த ஸ்கோரை வச்சு ஈஸியாக அவங்கள வந்து டிஃபெண்ட் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போது தான் நமக்கு சிம்ம சொப்பனமாக வந்தாங்க இங்கிலாந்தோட opening batsman Crawley and Duckett. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்தே போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துனாங்க. இந்திய பவுலர், நீ எந்த பவுலராக ஏரியா, நான் உடனே பிரித்து காமிக்கிறேன்ட்டு பிரி பிரி பிரின்னு பிரிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு பவுலர் கூட விடலைங்க. அதுலேயே அவங்களோட ஈகோவை டச் பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா பவுலர் ஒன்றுமே பண்ண முடியல, அவங்களால சிந்திக்க முடியாமல் போயிட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா நம்மளே யோசிச்சு பாருங்கள், நம்ம ஒரு பவுலிங் பண்ணுறோம், ஒரு பேட்ஸ்மேன் ஆப்போசிட்டில் அடிக்கிறாரு, நம்ம ஓவரில் திடீர்னு ஒரு 2 பவுண்டரி அடித்தா நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, லைன் அண்ட் லென்த்து போடக்கூடிய ஆப்ஷனே நம்ம மைண்டு தோணவே தோணாது. எப்படியாவது அவனை அவுட் ஆக்கணும் அந்த ஒரு எண்ணத்தில் தான் வந்து பவுல் பண்ணுவோம். அவருக்கு ஒன்லி பவுல் அவுட் ஆக்கணும் அவுட் ஆக்கணும், ஸ்டெம்ப் லைன்லேயே போடுவோம், கால்லேயே போடுவோம், ரீச்லேயே போடுவோம். இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பவுலர்களும் பண்ணுனாங்க. இப்படிலாம் பண்ணும் போது அதை அப்படியே வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு குரோலியும் டக்கெட்டும் சும்மா போட்டு இந்தியா பவுலர்களை ஒருத்தரை கூட விடாமல் போட்டு நொறுக்கி எடுத்தாங்க. ஒரு கட்டத்தில் ரவீந்திர ஜடேஜா நல்ல ஒரு கம்பேக் பண்ணி குரோலோடைய விக்கெட்டை வந்து தூக்குனாருங்க. அது 84 ரன் அடித்தாருங்க. ப்ளஸ் அவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்த்தீங்கன்னா 166 வரைக்கும் போயிருச்சு. 166 ரனில் தான் மொதல் விக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து லூஸ் பண்ணாங்க. ப்ளஸ் ஃபஸ்ட்டு சீசனில் இந்தியாவும் நல்லா விளாண்டாங்க, இங்கிலாந்தும் நாங்களும் விளாடுவேன்னு காமிச்சிட்டாங்க. அதே மாதிரி ப்ளஸ் இந்தியாவோட கொஞ்சம் பெட்டராகவே விளாண்டுருக்காங்கன்னு சொல்லணும். ப்ளஸ் 84 ரனில் குரோலோட விக்கெட் தூக்குனாங்களா, ஓகே நான் செஞ்சுரி அடிக்காமல் போக மாட்டேன் தம்பி அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பென் டக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். அன்குல் கம்போஜ் உள்ள என்ட்ரி கொடுத்தாரு. என்ட்ரி கொடுத்து நான் உன்னைய செஞ்சுரி அடிக்க விட மாட்டேன்ப்பா அப்படின்ட்டு அவரோட ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பெட் விக்கெட் வந்து விக்கெட் ஆகி போனார். ப்ளஸ் நல்ல ஸ்கோர் 94 அடித்தார். ப்ளஸ் இன்னொரு 6 ரன் அடிச்சிருந்தாருன்னா ப்ளஸ் அருமையான செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்கலாம். அன்ஃபார்ச்சுனேட்டாக விக்கெட்டை விட்டு லூஸ் பண்ணிட்டார். ஓகே, 190 சம்திங் 197க்குலாம் 2 விக்கெட்டு. அப்போ கொஞ்சம் மனசு ஆறுதல், 197க்கு 2 விக்கெட் போயிடுச்சுடா. இதுக்கப்புறம் டப்பு டப்புன்னு 2 விக்கெட் எடுத்துட்டா இந்தியாவுக்கு நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒல்லி போப்பும் ஜோ ரூட்டும் நாங்கள் விக்கெட்டே விட மாட்டோம் தம்பி, நாங்கள் நிற்கிறோம் களத்தில், நாங்கள் மறுபடியும் ஆரம்பிப்போம், அவங்க எங்கே விட்டுட்டு போனாங்களோ அங்கேருந்து நாங்கள் ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க 2 பேரும் மறுபடியும் கண்டினியூ போய் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வெறும் 2 விக்கெட்டு தாங்க இப்போ லூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்து 225 ரன் அடிச்சிருக்காங்க. ப்ளஸ் ஒல்லி போப்பும் ஜோ ரூட்டும் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச் அதாவது இங்கிலாந்து விளையாண்ட விதத்தை பார்த்தீங்கன்னா T20 test match விளாண்ட மாதிரியே தெரியலைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஓடிஐ ஃபார்மேட்டில் எப்படி விளையாடுவாங்களோ அதே மாதிரி விளையாண்டுருக்காங்க. இப்படியே இங்கிலாந்து டீம் இதே மாதிரி கண்டினியூ பண்ணாங்க. நல்ல ஒரு லீடு இந்தியாவுக்கு கொடுத்துட்டாங்க. என்ன 133 தான் ட்ரையல் இருக்குது. ப்ளஸ் அதை வந்து அடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு ஒரு லீடு கொடுத்துட்டாங்கன்னா இந்த வெனியூவில் இந்தியா வின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்த டெஸ்ட் இந்த வெனியூ அந்த மாதிரி வெனியூ ஸ்பின்னருக்கு அட்வான்டேஜ் அதிகமாக கொடுக்கக்கூடிய வெனியூ. அதனால் இந்தியா எந்த அளவுக்கு நீங்கள் மூணாவது நாளில் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியுமோ கண்ட்ரோல் பண்ணணும். அவங்கள நம்ம அடித்த ஸ்கோரை அடிக்க விடவே கூடாது. நல்லா கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புங்கிறது காத்துக்கிட்டு இருக்குது. அதை மறந்துடவே கூடாது. இல்லை அவங்கள விட்டுட்டோம்னா ப்ளஸ் அவங்க லீடு கொடுத்துட்டாங்கன்னா இந்தியாவோட வெற்றி இந்த டெஸ்ட் மேட்ச்சில் கிடையவே கிடையாதுங்கிறத அதையும் மறந்துடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஒப்பீனியனையும் சொல்லுங்கள், உங்களோட கருத்தையும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியா இன்றைக்கி அவங்கள கண்ட்ரோல் பண்ணுவாங்களா, இல்லை இங்கிலாந்து லீடு எடுத்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜை கொடுக்க போகிறாங்களா, இந்தியாவை சிக்கலில் இன்னமும் மாட்டி விட போகிறாங்களா அப்படிங்கிறது நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்க. உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye friends.